தங்க நகைக்கடன் வாங்கியவர்களா நீங்க? அப்போ அவங்களுக்கு வெளியாகி உள்ள மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நகைக்கடன் வைத்துள்ளவர்களுக்கு தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது என்பதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கி மற்றும் நகைக்கடன் வழங்குவதில் நிதி நிறுவனங்கள் நகைக்கடன் வாங்கியவர்கள் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டி மட்டும் செலுத்தும் வசதி, அசலை கட்ட முடியாமல் நகை மீட்க முடியாத நிலையிலிருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வர உள்ளது. அந்த புதிய சலுகையின்படி வீடு, வாகனம், கட்டணம், கடன் போலவே இஎம்ஐ எனப்படும் மாத தவணை முறையில் விரைவில் நகை கடனுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. நகை கடையில் வட்டி மற்றும் அசலை கணக்கிட்டு இஎம்ஐ அதாவது மாத தவணை திருப்பி செலுத்த வசதியை ஏற்படுத்த வங்கிகளுக்கும் நகைக்கடன் நிறுவனங்களுக்கும் தயாரிக்க வருகின்றனர். இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி தங்க நகைக்கடன் தொகை, நகை மதிப்பீடு, நகை ஏலத்தின் வெளிப்படைத்தன்மை, நகைக்கு இணையான கடன் தொகை விகிதம், ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் வாங்கியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய முறையின் கீழ் நகைக்கடன் பெறுபவர்கள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதத்தில் சமமான மாதத்தில் தவணை இஎம்ஐ கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். தங்க கடனுக்கான லோன் வாங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வாங்கும் நிறுவனங்களுக்கு நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன. இதனைத் தொடர்ந்து நகைக்கடன் வங்கியில் புதிய வசதியாக இஎம்ஐ திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள், நகைக்கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி பெறப்பட்ட நகைக்கடனுக்கு வட்டி மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை சேர்த்து வங்கிக்கான அசலையும் கூடவே அசலையும் வட்டியையும் மாத தவணை போல் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகைக்கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகையை ஏலம் விடுவதை தவிர்க்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வரமுறை விரைவில் அமல்படுத்த உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் நகைக்கடன் உள்ளவர்களுக்கு இரண்டு முக்கிய தகவல் வந்து வந்திருக்குங்க.
வங்கியில் நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு சில முக்கியமான புதிய அறிவிப்புகளை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இதுல என்னென்ன அறிவிப்புகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க முழுமையா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வங்கியில் தங்க நகைக்கடன் உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதிரடி உத்தரவுகளை வந்து பிறப்பித்துள்ளார். இது பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்கத்தை அடகு வைத்தவர் அதை திருப்பி மீட்காத பட்சத்தில் ஏலம் விடும்போது வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் ஆர்பிஐ விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. உங்களிடம் ஒருவர் கடன் வாங்கியிருக்கிறார் என்றால் அவரிடம் கடன் தொகை வசூலிக்கும் போது நியாயமாக வசூலிக்க வேண்டும். அவரிடம் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. வங்கிகள் ஏலம் விடும் போது தங்கத்தை முறையாக ஏலம் விட வேண்டும். ஒருத்தங்க உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த கடன் தொகையை திரும்ப வசூலிக்கும் போது நியாயமாக வசூலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. வங்கிகள் ஏலம் விடும் போது தங்கத்தை முறையாக ஏலம் விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வங்கிகள் ஆர்பிஐ விதிகளை பின்பற்றி தங்கத்தை ஏலம் விடும். ஆனால் சில அடகு கடைகள் அப்படி செய்வதும் இல்லை. வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் சில விதிகளை பின்பற்றுவதும் இல்லை. அதாவது ஆர்பிஐ ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம தான் சில அடகு கடைகள் வந்து பண்றாங்க. வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் இருக்கும் பாத்தீங்களா? ஸோ அவங்க வந்து பின்பற்ற வேண்டிய விதிகளை வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்றதும் கிடையாது. அவைகள் ரிசர்வ் வங்கி விதிமுறைகளை பின்பற்றாமல் தங்க நகைகளை ஏலம் விடுகின்றன. அடகு நிறுவனங்கள் இப்படி செய்வது தெரிந்தால் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களின் கடன் வசூல் நடைமுறைகள் நியாயமானதாகவும் மரியாதையாகவும் இரக்கமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். விதிமுறைகளை பின்பற்றி மட்டுமே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேங்க் அல்லாம மற்ற நிதி நிறுவனங்கள் இருக்கும் பாத்தீங்களா, இவங்க வந்து கடன் வசூல் பண்ற நடைமுறைகள் வந்து நியாயமானதாகவும் மரியாதையாகவும் இரக்கமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். மட்டுமல்லாமல் விதிமுறைகளை பின்பற்றி மட்டுமே செயல்பட வேண்டும் என்றும் ஒரு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் என்பிஎஃப்சி மற்றும் ஸ்கெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, எஸ்சிபி இருக்கும் பாத்தீங்களா, ஆகியவை ஒரே மாதிரியான விதிகளால் வழிநடத்தப்படுகின்றன. இவை ஆர்பிஐ கீழே வரவில்லை என்றாலும் ஏலம் விடுவதில் முறையாக ஆர்பிஐ விதிகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் வாங்கியவர் தங்க கடனை செலுத்த தவறினால் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளால் தங்கத்தை ஏலம் விடுவதற்கு என்று முக்கியமான விதிகள், செயல்முறைகள் உள்ளன. இந்த செயல்முறைகளை வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் பின்பற்ற வேண்டும். இந்த செயல்கள் கண்காணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக தங்கத்தை ஏலம் விடுவதற்கு முன் நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நகை கடனை செலுத்த தவறினால் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளால் தங்கத்தை ஏலம் விடுவதற்கு என்றும் முக்கியமான விதிகள், செயல்முறைகள் உள்ளன. இந்த செயல்முறைகளை வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் பின்பற்ற வேண்டும். இந்த செயல்கள் கண்காணிக்கப்பட வேண்டும். பொதுவாக தங்கத்தை ஏலம் விடுவதற்கு முன் நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். பல முறை நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். கடன் வாங்கியவர் திருப்பி செலுத்த வரவில்லை என்றால் வங்கி அல்லது வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் ஏலத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் அதை முறையாக வாடிக்கையாளரிடம் தெரிவிக்க வேண்டும். இந்த செயல்முறைகள் மீறப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தங்க நகை கடன் வாங்கிய அனைவருக்குமே நகை கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளுமே பாத்தீங்க அப்படின்னா வாக்குறுதியில நகை கடன் தள்ளுபடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு சதவீதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வந்திருக்குங்க. ஏன்னா கடந்த ஆண்டு கடந்த ஆட்சி காலத்துல திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியில நகை கடன் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நகை கடனும் தள்ளுபடி பண்ணாங்க. நாம இப்போ நகை வந்து எங்க வைக்கலாம், எவ்வளவு சவரன் வைக்கலாம் அப்படிங்கிற முழுமையான தகவலை இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஆண்டு தேர்தல் வாக்குறுதியில திமுக ஆட்சி காலத்துல திமுக வந்துட்டு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஐ பெரியசாமி ஐயா அவர்கள் கூட்டுறவு பேங்க்ல கூட்டுறவு வங்கியில வந்து நீங்க ஐந்து சவரன் நகை வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு சதவீதம் நகை தள்ளுபடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் ஐந்து சவரனுக்குள்ள யாரெல்லாம் வச்சாலும் சரி அவங்களுக்கெல்லாம் நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும் ஐ பெரியசாமி ஐயா அவர்கள் தேர்தலில் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ தேதி குறிப்புல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் தேர்தல் வாக்குறுதியாக ஐந்து சவரன் இல்லைன்னா மூணு சவரன் ரெண்டு சவரன் எதை பேஸ் பண்ணி இருந்தாலும் குறைந்தது மூணு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் வரைக்கும் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க வந்துட்டு நகை கடன் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு பேங்க்ல வந்துட்டு பிரைவேட் பேங்கா இருக்கட்டும், அதுல போயிட்டு வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா கூட்டுறவு பேங்க்ல போய் நகைக்கடன் வச்சீங்கன்னா அடுத்த தேர்தல்ல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நடக்க போற தேர்தல் வாக்குறுதியில, அதாவது தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லிட்டு ஒரு மேனேஜ் ஸ்டோரோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. திமுக ஆட்சி இல்ல அதிமுக ஆட்சி எது வந்தாலுமே உங்களுக்கு வந்துட்டு ஐந்து சவரனுக்குள்ள நகைகளுக்கு தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நீங்க மினிமம் ஒரு நாலு சவரனோ மூணு சவரனோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நகையை வந்து நகை கடன் வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கரெக்டான டைம் இதுதாங்க. இந்த டைம் வைக்கிறவங்களுக்கு அடுத்த ஆண்டு உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அரசியல் வட்டாரத்துல பேசப்பட்டும் வருது. இப்போ மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று கூட்டுறவு வங்கியில நகை கடன் வைக்கிற மாதிரியும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஸோ இந்த டைம்ல நகை கடன் யார் யாரெல்லாம் வைக்க விருப்பப்படுறீங்களோ கூட்டுறவு வங்கியில நகை கடன் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான சரியான நேரம் இதுதாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.